பையன் மாநாட்டுக்கு போகிறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போகலங்க. திருச்சிக்கு ஒரு இன்டர்வியூக்காக போகிறோமா அப்படின்னு, நீ போகாதப்பான்னா, இல்லைம்மா நான் இன்டர்வியூக்கு தான் போகிறேன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான். என் பையன் போனதில் தப்பு இல்லை. சரி, ஒரு ஆர்வத்தில் விஜய் பார்க்குறதுக்கு மேலே ஏறி போனான். தூக்கி என்னவோ பந்தை வீசுகிற மாரி குப்பையை வீசுகிற மாரி தூக்கி வீசியிருக்காங்க எங்கள் பையனை. அதனால் நான் உடனே ஃபோன் பண்ணி கேட்டேன், நீ தானாப்பா, ஏன்டா எங்கடா இருக்க அப்படின்னா, இங்கே தாம்மா இருக்கேன், நான் இல்லைம்மா வேறு பையன் விடுமா, எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அதனால என் பையனை நான் சொன்னதுக்கு இப்போ என் திரும்ப என் பையன்கிட்டே சொல்லி கொடுத்து பெருமாபாளையத்தில்
இல்ல இல்ல, இது எப்படி உங்க பையன் தான் விழுந்தான்றது உங்களுக்கு எப்படி தெரியுமா?
எங்கள் பையன் தான் சார், எங்கள் பையன் தான். நான் தான் யூடியூப்பில் எத்தனையோ பேர் எங்கள் சொந்தக்காரவங்க எல்லாமே சரத்து தான், அவர் வீந்து போயிட்டான் தெரியாதா, எங்கே போயிருக்கான் அப்படின்னு இன்னைய வரைக்கும் இன்னும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ம்.
எங்கள் பையனே தான் எங்கள் சொந்தக்காரவங்களுக்கு, நான் பெற்றவங்களுக்கு எனக்கு தெரியாதாங்க என் பிள்ளை தான்னு. ஆனால் இதே இது என்ன விஜய் கட்சிக்காரவங்க அவனை மாதிரியே சட்டையை போட்டு இப்போ வேறு பையன்கிட்ட சொல்லி கொடுத்து பேட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க. எங்கள் பையன்கிட்டே சொல்லி கொடுத்து இது என்ன இப்போ எங்கள் ஊர் பசங்க அந்த கட்சிக்காரவங்க இப்போ திரும்ப பேட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க. செந்திலுங்கிற பையன் ஒரு பையன், அந்த பையன் உறுப்பினராக இருக்காப்புல இந்த கட்சியில்.
ம்.
அந்த பையன் தண்ணியை குடிச்சிக்கிட்டு வேணும்னு நீ வந்து சொல்லு மாப்பிள்ள, எனக்கு மேலே இடத்துலேருந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நான் இது என்ன பேட்டி கொடுத்தே ஆகணும்.
இல்ல இல்ல, இது உண்மையாலுமே உங்க பையன் தான்.
உண்மையிலே எங்கள் பையன் தான் சார், உண்மையாக தான். அப்புறம் அவன் ஃபேண்டு போட்டுக்க ஃபேண்டு கூட இங்கேயே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவன் ஃபோனை கண்ணெலாம் பிடிங்கிட்டு வந்துட்டான். சும்மா அப்புறம் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கான். அவன் ஃபேண்டு அவன் சட்டில் அங்கே நான் இப்போ என் பையிலே அங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இப்போ பெரம்பூருக்கு. ஆனால் அவனுக்கு கேஸ் கொடுக்கணும். அந்த கட்சிக்காரங்களும் எங்கள் ஊரில் எவன் என் மோனை வச்சுட்டு திரும்ப எனக்கு ஆப்போசிட்டாக பேச சொன்னானா அவனை கொடுக்க சொல்லணும். இனிமேல் என் பையன்ட்டே சொல்லி எனக்கு கூட விஷம் வச்சு கூட கொல்ல தயாராக இருப்பாங்க அந்த கட்சிக்காரனுவோ.
இல்ல, என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்ட்? அந்த பையன் வீட்டுக்கு வந்த அப்புறம் உங்க பையன் என்ன சொன்னான் உங்ககிட்ட இந்த பிரச்சனைக்கு முன்னாடி?
எங்கள் பையன் இவன் தான் போகிறதே பொய் சொல்லிவிட்டு போகிறாங்க, நான் போகக்கூடாதுன்னு சொல்கிறேன், இவன் தான் பொய் சொல்லிட்டு போகிறான். நான் மாநாட்டுக்கு போகிற போகலம்மா, நான் இது என்ன இன்டர்வியூக்காக திருச்சி போகிறேம்மா அப்படிங்கிறான். திருச்சி போகிறவன் மொதல் நாள் சாயந்தரம் போனவன் மறுநாள் பொழுதுனிக்கு இருந்து மறுநாள் விடியகாலம் தான் வரான். இன்னும் எந்த இன்டர்வியூவில் எங்கே பண்ணுவான், நீ மாநாட்டுக்கு தாண்டா போயிருக்க அப்படின்னு நான் தெரிஞ்சு அப்புறம் கேட்டதுக்கு பிற்பாடு நான் அங்கே தான்மா போயிருக்கேன், ஆனால் நான் விழுவலம்மா, விடுமா விடுமா, எனக்கு ஒன்றும் ஆகலம்மான்னு இப்போ 2 நாளாக மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு ஊட்டப்படுத்திருக்கிறான். எங்கள் பையன் தான் சார், எங்கள் பையன் தான், முழுக்க முழுக்க சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் பையன் தான், வேறு யாருமே கிடையாது.
உங்க பேருமா? உங்க பையன் தான்.
உன்னை கட்சிக்காக வேறு பேத்த செட்டாக பண்ணி ஒரு கருப்பு சட்டை போட்டு ஒரு சிவப்பு பையனை பேச சொல்லி விட்ருக்கானுவோ, திரும்ப இப்போ அதே மாரி சட்டையை போட்டு இப்போ திரும்ப பேச சொல்லி விட்ருக்கானுவோ.
உங்க பேருமா?
என் பேர் சந்தோஷம், பெரியம்மா பாளையம், குன்னம் தாலுக்கா, பெரம்பலூர் மாவட்டம். எங்கள் பையன் பேர் sarathkumar.
வணக்கம். நான் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தொகுதியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் அம்மா News 7 சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது வந்து தவறான தகவல். அதை யாரும் நம்ப வேணாம். நான் அவங்களோட பையன் தான். என் பேர் sarathkumar. மதுரை மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன். என்னை யாரும் டச் பண்ணவும் இல்லை, என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, எங்கேருந்து தூக்கியும் கடாசில் என்னை யாரும் அடிக்கவும் கிடையாது. இது என்னோடய சுயநினைவோட தான் நான் சொல்லிக்கிறேன். இதை யாரும் நம்ப வேணாம். எங்கள் அம்மாட்ட யாரோ ஏதோ தவறான தகவலை சொல்லி எதிர்கட்சிக்காரங்களோ இல்லை பிடிக்காதவங்களோ இப்படி பேச சொல்லியிருக்காங்க. இது வந்து யாரும் கட்டாயப்படுத்தியோ இது பற்றியோ வீட்டில் ஏதோ சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பையன் நான் கிடையாது, நான் வேறு, அந்த பையன் வேறு.